வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. அரியலூர் ரயில்வே போலீசார் வழக்கமாக சோதனையில் ஈடுபட்டிருந்த போது லட்சக்கணக்கில் பணம் சிக்கியது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் வழக்கமாக சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது கையில் ஒரு பேக் எடுத்து வந்த நபரை ரயில்வே போலீசார் சோதனை செய்தனர். கையில் ஐநூறு ரூபாய் பணம் கட்டுக்கட்டாக இருப்பது தெரியவந்தது. இது குறித்து உடனடியாக திருச்சி வருமான வரித்துறை அதிகாரியிடம் ரயில்வே போலீசார் தகவல் தெரிவித்தனர். ரயில்வே போலீசார் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணையில் பெரம்பலூர் மாவட்டம் மேலத்தூர் கிராமத்தை சேர்ந்த வினோத்குமார் என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து வருமான வரித்துணை இயக்குனர் ஸ்வேதா மற்றும் ரயில்வே உதவி ஆய்வாளர் மணிவேலன் வைத்தியநாதன் ஆகியோர் வினோத்குமாரிடம் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் எடுத்து வந்த பணம் ஹவாலா பணமா அல்லது அரசியல்வாதிகள் அல்லது தொழில் அதிபர்களின் பணமா என விசாரணை நடத்தினர். இதனை அடுத்து கைப்பற்றப்பட்ட எழுபத்தி ஏழு லட்சத்து பதினோராயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் பணம் மற்றும் அதனை கொண்டு வந்த வினோத்குமாரையும் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இது குறித்து முழு விசாரணை திருச்சியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.